நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். DAY TO DAY YouTube subscriber அனைவருக்கும், DAY TO DAY Telegram குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, ஒரு சின்ன இன்டிமேட், ஓகேங்களா? என்னென்னா, இப்போது சமீப காலமாக நான் பார்த்தவரையிலும் ஒரு சின்ன விஷயம் எனக்கு கிடைச்சது. என்னென்னா, பெரும்பாலான மக்கள் வந்து டெலிகிராம் யூஸ் பண்ணலை. அதாவது வாட்ஸ்அப்பு இதுதான் யூஸ் பண்ணுறீங்க. அது டெலிகிராம் லிங்க்கு கொடுத்தாலும் சில பேருக்கு அது எப்படி பண்ணணும் ஏதுன்னு தெரியல. ஒரு சில பெரும்பாலான மக்களுக்கு தெரியுது, அதாவது ஒரு சில பேருக்கு தெரியல. டெலிகிராம் ஒன்று இருக்கான்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது இன்னமும். அதனால் இது போல் மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா பண்ணலான்ற ஒரு பிளான், ஓகேங்களா? நம்ம இப்போது டேட்டா வாட்ஸ்அப்பில் நம்முடைய குரூப் ஓப்பன் ஆக போகுது. ஓப்பன் ஆக போகுதில் ஓப்பன் ஆகிடுச்சு. இனி நீங்கள் வாட்ஸ்அப்லேயே நம்ம கெஸ்ஸிங்கெலாம் பார்க்கலாம், ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் டெலிகிராம் வர்றது கொஞ்சம் கஷ்டப்படுறீங்கன்னு தெரியுது எனக்கு. அதை இன்ஸ்டால் பண்ணி எப்படி அதை லாகின் பண்ணி எப்படி வர்றதுன்னு சில பேருக்கு டவுட்டாக இருக்குது. சில பெரும்பாலான மக்கள் வந்துடுறீங்க, வர முடியாதவங்களுக்கு இது ஓகேங்களா? வாட்ஸ்அப்பில் நம்மளுடைய day to day guessing group open ஆகிருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க வந்து ஜாயின் பண்ணிங்க, ஓகேங்களா? வாட்ஸ்அப்போட லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் டச் பண்ண உடனே அந்த லிங்க்குக்கு எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் ஓகே கொடுத்தோன்னே நீங்கள் உள்ளே வந்துடலாம், ஓகேங்களா? குரூப்பில் வந்து பாருங்கள், நிறைய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது ஸ்டார்ட் பண்ணதுனால ஒரு ஃபாலோ நம்பர் கொடுக்குறேன், ஓகேங்களா? ஒரு ஃபாலோ நம்பர் கொடுக்குறேன், அதை ஃபாலோ பண்ணி பணம் பண்ணிங்க. டெய்லி கெஸ்ஸிங் இப்போது ஃபஸ்ட்டெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, யூடியூப்பில் மஞ்சள் சாட்டில் போடுவேன் ஏபிஏசின்ட்டு. அது வந்து டெய்லியுமே அங்கே அப்டேட் ஆகிடும். ஏன்னா இங்கே இது ஒரு இங்கே வீடியோ பண்ணி போடுறதுக்கு டைம் இல்லை. ஆனால் அங்கே வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், டக்கு டக்குன்னு ஷேர் பண்ணுறதுக்கும் மெசேஜ் இன்டிமேட் பண்ணுறதுக்கும். விருப்பம் இருக்குங்க பயனடைங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம், நம்ம யூடியூப் சேனலுடைய சப்ஸ்கிரைபர் 900 ரீச் ஆகிருக்கு. கரெக்டாக 1000 என்றைக்கு ரீச் ஆகுதோ, ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகும்போது அன்னைக்கு என்றைக்கு ரீச் ஆகுதோ அன்றைக்கி ஒரு மாபெரும் சர்ப்ரைஸ் உங்களுக்கு கொடுக்குறேன், ஓகேங்களா?
இப்போதைக்கு வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் கொடுக்குறேன், விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிங்க. ஓகே, இதை தவிர்த்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வேறு எதாவது பேசலாம்னு பார்க்குறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், வேணாம். அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பேசுவோம். நன்றி, நன்றி நண்பர்களே.